கதை கேளு, கதை கேளு, நிஜமான கதை கேளு, சுவையோடு சுகமாக உருவான கதை கேளு.
ஒருத்தவருக்கு வர வர கண் பார்வை மங்கிக்கிட்டே வந்திருந்தது. இடது கண்ணுலேயும் வந்து பார்த்திங்கன்னா புறையேறி இருந்தது. அதனால் அந்த ஊர்லேயே ஒரு சிறந்த கண் டாக்டர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, அவர்கிட்ட போகிறாரு. அந்த டாக்டர் அவரை பார்த்த உடனே, வாங்க வாங்க, நல்ல வேளை நீங்கள் என்கிட்ட வந்தீங்க, இதுவே வேறு ஏதாவது டாக்டராக இருந்தால் இதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க, நான் வந்து இதை மருந்திலே சரி பண்ணிடுறேன், நீங்கள் ஏறி படுங்க அந்த மேசையிலன்றாரு. அவர் மேசையில் ஏறி படுத்த உடனே, நான் இப்போ ஒரு மருந்து விடுறேன், விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 சொட்டை விட்டுட்டு அவர் போயிடுறாரு. திரும்ப அரை மணி நேரம் கழித்து டாக்டர் வராரு. வந்து அந்த ஆள்கிட்ட இப்போ எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவன் குறுமுட்டை புளிக்குதுறான் இருக்கான். என்ன என்னைய போட்டு திட்டுறியா நீ அப்படின்னோடனே, ஆமாயா, கண்ணில் போட சொன்னால் நீ எங்கே போட்டிருக்க, என் வாயில் போட்டு போயிருக்கிற அப்படின்னு சொல்லும்போது தான் அவனுக்கே தெரியுது அந்த உண்மை, இந்த டாக்டருக்கே கண்ணு தெரியலன்ட்டு.